அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேலுக்கு எதிராக சில போராளிகள் குழுக்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல பதிமூன்று வல்லரசுகள் இந்த யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஐநூற்றி எழுபத்தேழாவது நாள். அதை வைகறை விஷம் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள். அடுத்து இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். ஆனால் மிக முக்கியமான தகவல் அதில் என்னவென்று சொன்னால், நேற்றோடு நூ டிரம்ப் பதவியேற்று நூறு நாட்கள் ஆகிவிட்டன. இந்த நூறாவது நாளில் அங்கே இருக்கின்ற நிறுவனங்கள் சில ஆய்வுகளை நடத்தியிருக்கின்றன. அந்த ஆய்வில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், அறுபது சதவீதம் அமெரிக்கர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிரம்ப் டேஞ்சரஸ் டிக்டேட்டர், டிரம்ப் மிகவும் ஆபத்தான ஒரு சர்வாதிகாரி. எப்படி இருக்கு ஜனநாயகம்? இப்போதான் அறுதி பெருமான அறுதி பெரும்பான்மையோடு தேர்ந்தெடுத்து நூறு நாள் தான் ஆச்சு. இந்த நூறு நாளில் அவர் எப்படி சரிஞ்சிருக்காருன்னா, ஒரு பெரிய சர்வாதிகாரி என்று சரிந்திருக்கிறார். ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னவென்று சொன்னால், ஜனநாயகத்தை அழிப்பது ஜனநாயகத்தை அழிப்பது டிக்டேட்டர்கள் அல்ல, ஜனநாயகத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகள் அல்ல, இந்த எலெக்டட் டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் டிக்டேட்டர்ஸ் என்று சொல்வார்கள். அதுதான் அமெரிக்காவில் நடந்து கொண்டு உலகத்தில் எல்லா இடமும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. டெமோக்ரஸியில் மேனிப்புலேஷன் பண்ண முடியும், தகுடு தத்தங்களை செய்ய முடியும், போய் உட்கார்ந்துக்கிட்டு டிக்டேட்டர் வேலையை பார்ப்பார்கள். இப்போ அமெரிக்காவில் டிரம்ப் ஒரு பே டேஞ்சரஸ் டிக்டேட்டர். இதனுடைய பின்னடைவு என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கின்ற முதலீடு செய்பவர்கள் இவர் பதவிக்கு நாமினேட் ஆன உடனே போனவங்க நிறைய பேர், இப்போவும் கொஞ்சம் பேர் அங்கே இருந்து வெளியேறுகிறார்கள். இவருடைய டேரிஃப் டெரரிசம், அது அப்படிதான் சொல்லணும், டேரிஃப் டெரரிசம் வந்து அமெரிக்காவை பொருளாதார ரீதியாக வீழ்த்தி கொண்டு இருக்கிறது. அடுத்தால நியூயார்க் உட்பட வாஷிங்டன் டிசி உட்பட உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களை குற்றங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டிருக்கிறார். மக்களுடைய உணர்வு, உலக மக்களுடைய உணர்வு, தனி பாலஸ்தீனம், அதன் வழியாக பாலஸ்தீனத்தில் விழுகின்ற பிணங்களுக்கு முடிவு என்ற நிலையை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவருடைய சொந்த விருப்பங்களை நித்தம் போய் ஒரு பேப்பரில் கிறுக்கிட்டே இருக்காரு, அது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னு பேர். ஆக நூறே நாட்களில் இவ்வளவு வேகமாக சரிந்த ஒரு டிக்டேட்டர் அல்லது ஒரு குடியரசுத் தலைவர் உண்டு என்றால் அது டிரம்ப்.
இது அமெரிக்கா இப்பொழுது ஹூத்திஸிடம் வாங்கக்கூடிய அடியை வைத்து பார்க்கும்போது இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு உள்ளால ட்ரம்ப்பை வெளியில வெளியேற்ற வேண்டும் என்ற கோஷம் வந்துவிடும். அடுத்தால என்னன்னா, இஸ்ரேலுடைய வீதிகளில் ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஜைனிஸ்ட் சியோனிஸ்டுகள் என்று சொல்லக்கூடிய இந்த யூத பயங்கரவாதிகள், நெதன்யாகு உட்பட்ட அந்த சிறு கும்பல் யூதர்கள் அல்ல, அவர்களுக்கும் யூத மதத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு போராட்டம் எங்கே நடக்கு? உலகத்தில் பல மூமெண்ட்டுகள் நடந்துகிட்டு இருக்கிறதை நான் அந்த காணொலியிலே தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறேன். இது இப்போ இஸ்ரேலில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் யாருன்னா பழமைவாத யூதர்கள், நாங்கள் வரவே மாட்டோம், we will die die in the hands of I D F, இதே வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க. நாங்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கைகளிலே சாவோம், அந்த இராணுவத்தின் கைகளிலே சாவோம், ஆனாலும் யுத்தத்துக்கு வரமாட்டோம், நமக்கு ஒரு நாடு வேண்டும் என்பது யூத மதத்துக்கு எதிரானது என்று. அப்போ இந்த போராட்டம் இப்படியே நிற்கலை, உலகம் முழுவதும் இந்த போராட்டம் நடக்கிறது. அதில் ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ் ரொம்ப வருஷமாக வேலை செய்துட்டு இருக்கு. அவங்க பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனருக்கு கொடுக்கப்பட்ட பகுதிகளை தனி நாடாக கொடுத்து அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு போர் நிறுத்தத்தை நடத்தி நாம் அந்த கைதிகளையும் அழைத்து செல்லப்பட்டவர்களை கைகளிலே இருந்து அவர்களுடைய கைகளில் இருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்று போராடியது என்று போராடினார்கள் என்பது மட்டுமல்ல, கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லை, அதில் அதையும் மிஞ்சி இன்னொன்றை செய்தார்கள். ட்ரம்ப்புக்காக வேலை செய்தாங்க. ஏன்னா ட்ரம்ப் காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னதனால். அதன் பிறகு ட்ரம்ப் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு, இது வைக்கிறார். இப்போ அவர்கள் ட்ரம்ப்புக்கு எதிராக போராடுகிறார்கள். ஆமாம், ஏதோ உயிரை காப்பாற்றிக்கிட்டு சில யூதர்கள் ஒன்று கூடி எங்களுடைய பெயராலெல்லாம் இதில் நடக்கவில்லை, எங்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கையை உதறிவிட்டு போகிறார்கள் என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இறங்கி ஒரு ட்ரம்பை கொண்டு வந்து ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வராங்க. அப்புறம் ட்ரம்ப்பே அதை முறிச்ச பிறகு அவனுக்கு எதிராக நிற்கிறார்கள். அமெரிக்கர்களும் இன்று அவருக்கு எதிராக நிற்கிறார்கள். அவரை ஒரு டேஞ்சரஸ் டிக்டேட்டர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்று சொன்னால் யூதர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். உலகெங்கும் நாம் யூதர்களாக வாழலாம், இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வாழ்ந்ததை போல நாம் நிம்மதியாக வாழலாம், முஸ்லிம்களிடம் ஆட்சியை ஒப்படைத்து விட்டால் என்பதை உணர்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, களத்திலே இறங்கி போராடவும் செய்கிறார்கள். இது இன்றைக்கு உலகில் ஏற்பட்டிருக்கு ஏற்பட போகின்ற புதிய சிந்தனை உருவாக்கம், அதன் வழியாக புதிய வேர்ல்டு ஆர்டர், புது உலகின் உருவாக்கத்தை மையமாக கொண்டு இயங்குகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில்தான் ஹூத்திஸும் ஹமாஸும் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு அப்பாவியை கூட அல்ல. மா சில நேயர்களும் வேறு சிலரும் கருத்து சொல்லுகிறார்கள், அங்கே இது மாதிரி அங்கேயும் கொண்டாதானாங்க. அந்த ஆதங்கம் உண்மையானது, அந்த ஆத்திரம் இயல்பானது. ஆனால் அதற்கு வழி இல்லை என்பதுதான், இஸ்லாத்தில் வழி இல்லை என்பதுதான் முக்கியம். இப்பொழுது நாம் அப்படிப்பட்ட பெரிய தவறுகளை செய்திருந்தால், அப்பாவிகள் மீது கை வைத்திருந்தால், இன்று இந்த மக்களிடம் ஏற்பட்டிருக்கின்ற விழிப்புணர்ச்சி அழிந்து போயிருக்கும். எல்லோரும் நம்மளை வில்ல, அந்த போராளிகளை வில்லனாக பார்க்க தொடங்கியிருப்பார்கள். அதில் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் எப்படி நமக்கு உதவி செய்கிறது என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.